முக்கியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் மேனிற்கு தொடர்பு கொள்ளுங்கள் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் உளமார்ந்த வணக்கம் ரொம்ப நாளைக்கு பிறகு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் புதுப்பேட்டைக்கு பிறகு எனக்கு அமைந்த ஒரு நல்ல கேரக்டர்னு சொல்ல முடியும் வணக்கம் சுந்தர் சுந்தர் ஃபங்க்ஷனிங் வந்ததுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக ஹாங்காங் ரெண்டு மூணு வெளிநாடுகளுக்கு போயிட்டு நேற்று மீட் தான் வந்தேன் நடக்க நடக்கக்கூட முடியல அந்தளவுக்கு டய இருந்தாலும் ஆதி படத்துக்காக படத்தை பற்றி பேசுறதுக்காக கட்டாயம் வரணும் வந்திருக்கேன் அந்த ஊர்களெல்லாம் இருக்கிறப்ப அந்த நாடுகளில் இருக்கறப்போ ஒன்றே ஒன்று கேட்டாங்க ஏன்னா புதுப்பேட்டை மாதிரி இப்போ திரும்ப ஒரு படம் வரவே இல்லைன்னு அப்படின்னு எல்லாருமே கேட்டாங்க அப்போ நான் சொன்னேன் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் உங்கள் எல்லாருடைய ஆதங்கத்துக்கும் கேள்விக்கும் ஒரு பதில் இருக்குது அதுதான் கடைசி உலகப்போ அப்படின்னு சொன்னேன் ஒரு ஒரு சொல்லிட்டு புதுப்பேட்டை நம்ம ஏற்கனவே பார்த்த அரசியல்வாதியாக இருந்தால் புலிப்பாண்டி நாம் இதுவரை பார்த்திராத ஒரு அரசியல்வாதி கொஞ்சம் அறிவிச்சீவித்தரமாகவும் இருப்பாரு ரொம்ப அன்பவரு கொஞ்சம் அரலோசாவும் இருப்பாரு அதுதான் அந்த கேரக்டர் தான் அந்த கெட்டப்ப இந்த படம் இந்த படம் வந்து எனக்கு தெரிந்து நான் படம் பார்க்கவில்லை ஆதி கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னால கதை சொல்றது மட்டும் என்னுடைய கேரக்டர் சொன்னது மட்டும் எனக்கு ஞாபகத்தில் இருக்கு அப்பவே நான் தீர்மானிச்சு இது மாதிரி படம் தமிழ் சினிமாவில் வரவில்லை அடிச்சு சொல்ல முடியும் நிறைய பேர் படம் பார்த்திருக்கலாம் இலக்கிய இலக்கியத்தில் வந்து மேஜிக்கல் வார்த்தை சொல்லுவாங்க மாய யதார்த்தம் அப்படிம்பாங்க இந்த படத்தில் யதார்த்தம் இருக்கும் கூடவே ஒரு மாயம் இருக்கும் இது நிச்சயமாக ஒரு கல்ட் சினிமாவாக மாறும் என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும் நீங்கள் படம் பார்த்த பிறகு நிச்சயமாக உணர்வீங்க ஆதியை பொறுத்தவரையில் ஜல்லிக்கட்டு பாட்டுக்கு பிறகு கம்போஸ் அவர் மியூசிக் பண்ண படங்கள் அவருடைய பாடல்கள் அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரியுமே தவிர பெரிய லெவலில் எனக்கு தெரியாது இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இன்னொருத்தர் அப்படிதான் வச்சிட்ருந்தேன் பிடி சார் படம் பார்த்த பிறகு நான் ரொம்ப சோஷியல் மீடியாவில் ரொம்ப க்ளோஸ் அப்சர்வ் பண்ணா அவர் ஒரு மிகப்பெரிய பட்டாளத்தை வச்சிருக்காரு அவருக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்கு ரசிகர் கூட்டம் ஒரு பெரிய தம்பிகள் பட்டாளம் இருக்கு நான் பார்த்தேன் அது அந்த தம்பிகள் பட்டாளத்தில் என்னையோட அண்ணனா சேர்த்துக்கோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஒவ்வொரு நாளும் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது ஒரு ஒரு நடிகருக்கு வந்து கேரக்டர் ரொம்ப முக்கியம் அந்த விதத்தில் எனக்கு கிடைச்ச கேரக்டர் வந்து எனக்கு நீங்க கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நல்ல வாய்ப்பு நன்றி நன்றி ஆதி நான் மறக்கவே மாட்டேன் உழைப்பவர்களுக்கு அவங்களுடைய உணர முன் ஊதியம் கொடு அப்படின்னு நபிகரார் சொல்லுவார் சினிமால அதெல்லாம் ரொம்ப அபூர்வமாயிடுச்சு ஆஜோட ப்ரொடக்ஷன் அத்தனை இங்கும் கவனிப்பாகட்டும் சம்பளமாகட்டும் சகல விஷயங்களும் அவ்வளவு பார்த்து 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 செஞ்சதோட மட்டுமல்லாமல் அவர் வந்து கேட்பாரு உங்களுக்கு ஏதாவது வேற ஏதாவது வேணுமா சார் ஏதாவது அவர் வீட்டு கல்யாணத்துக்கோ இல்ல அவர் வீட்டுக்கு ஒரு பர்சனலாக போனா நம்ம எப்படியா ரிசீவ் பண்ணுவாரோ அந்த அளவுக்கு எடுத்து இங்க எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கிட்டாரு அதெல்லாம் மறக்கவே முடியாது ரொம்ப உன்னதமான பண்புகள் ஆதி இந்த வயசில் உங்களுக்கு அது ஒரு தயாரிப்பாளராக இயக்குனராக நடிகராக இசை அமைப்பாளராக உங்களை பார்த்து பெருமைன்னு சொன்னால் அது போய் பொறாமையாக இருக்கு எனக்குலாம் சத்தியமா அப்புறம் என்னுடைய நண்பர்கள் நட்டி குமரவேல் சிங்கம்புழி எம்எல்ஏ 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 கூட்டு பேரே வளர்ந்து போச்சு அவர் குமரவேல் ஒரு சார் ஒரு அப்புறம் கல்யாண் விஜய் விஜய் எங்களுக்கு காம்பினேஷன் கிடையாது ஹரீஷ் உத்தமன் நாசர் சாமிக்கு வரலன்னு நினைக்கிறேன் இது எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு சேவல் பண்ணின்னு சொல்லலாம் ஆம்பளைங்க தான் ஜாஸ்தி இந்த படத்துல அனக்கா மட்டும் தான் ஒரே ஒரு ஹீரோயின் நினைக்கிறேன் திரும்பியும் சொல்றேன் இந்த படம் முற்றிலும் சினிமாவுக்கு புதிதான படம் ஆதிக்குமே உலக கடைசி உலக போருக்கு பின் கடைசி உலக போருக்கு முன்னாடி ஆதிக்கு பேசப்படுவார் ஸோ ஆதி யோசிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே இந்த படத்துக்கு இணையாக அதற்கு மேலாகத்தான் தவிர பேக் ஒரு போகவே பண்ணியிருக்காரு முற்றிலும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு இது வந்து ஒரு சிறப்பான வித்தியாசமான விருந்தை அளிக்க போகிறது என்பதில் துளி கூட மாற்று கருத்து கிடையாது அவர் டெக்னீஷியன்ஸ் கேமராமேன் அர்ஜுன் எடிட்டர் வினோத் அவங்களாகட்டும் எல்லாருமே ரொம்ப ஒரு நல்ல அனுபவம் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான அனுபவம் சத் உண்மையாக ரொம்ப உடம்புக்கு முடியல கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ்க்குள்ள ஒரு நாலு கண்ட்ரி போயிட்டு வந்ததுனால ஸ்கிப் பண்ணிடலாமான்னு கூட தோணுச்சது இருந்தாலும் பரவாயில்ல இந்த ஃபங்க்ஷன் நம்ம வந்தே ஆகணும் ஆதி பற்றி பேசணும் ஏன்னா இந்த மாதிரி படங்கள்ல எல்லாம் நடிச்சிருந்தப்போ எங்கெல்லாம் நெஞ்ச நிமித்தி பேச முடியும் ஏன்னா வேணும் ஏதோ கேரக்டர்ஸ் நடிக்கணும் மாத்தேவா பட் இதுதான் ஒரு நடிகருக்கான அந்த விதத்துல

கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்